This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Store இருக்குது. இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உப்பில்லாத உணவும் நோயாளியின் நலனும் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். சில வைத்தியர்கள் முகம், கை, கால் வீங்கும் உப்பு வியாதியஸ்தர்களுக்கு உப்பில்லாத பத்திய உணவை உண்ணுமாறு கூறுகிறார்கள். இதனால் வியாதி கட்டுப்படுத்தப்பட்டு வீக்கம் குறைவதும் உண்டு. மேலும் பல நாட்டு வைத்தியர்கள் பலதரப்பட்ட நோய்கள், வலி, வியாதிகளுடைய நோயாளிகளுக்கு உப்பில்லாத பத்திய உணவினை உண்ணும்படி செய்வதால் ஏற்படும் பலன் என்ன? வைத்தியர்கள் நோயாளிகளை குறைந்த அளவில் சுவையுள்ள உணவு வகைகளை உட்கொள்ளச் சொல்கின்ற போது நோயாளிகளின் ஓரிரு தினங்கள் மட்டுமே குறைவாக சாப்பிட்டு பின்னர் நாவின் ருசிக்கு அடிமையாகி அதிக அளவு உணவையே உப்பை சாப்பிட்டு வருகிறார்கள். இதனால் அளவு மீறி உண்ட உணவு நல்ல முறையில் செரிக்கப்படாமல் மேலும் மேலும் வியாதிகள் குறையாமலும் குணமாகாமலும் தொடர்ந்து இருந்து வருகின்றன. இதனால் சத்தியம் தவறினாலும் தவறலாம், பத்தியம் தவறக்கூடாது என்ற பழமொழியை கூறி வைத்தியர்கள் உப்பில்லாத பத்திய உணவினை நோயுற்றவர்களை உண்ணச் செய்கின்றார்கள். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என பழமை மொழி பழமொழிக்கேற்ப நோயாளிகள் உப்பில்லாத உணவு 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 நாவிற்கு ருசியாக அமையாத காரணத்தினால் மிக குறைவான அளவு உணவையே சாப்பிட்டு நல்ல முறையில் முழு உணவும் ஜீரணமடைந்து சக்தியை படிப்படியாக பெற்று குணமடைய வழி ஏற்படுகின்றது. பலவிதமான நினைவுகளால் நோயாளிகள் தீரா கவலையோடு இருப்பதாலும் நோய்கள் எளிதில் நீங்காமல் இருப்பதும் உண்டு. உப்பிட்டவனை உள்ளளவும் நினை என்ற பழமொழி உப்பு சுவைக்கு மட்டும்தானே உள்ளது. அறுசுவை அறுசுவையில் உப்புச்சுவை நீங்க மீதியுள்ள ஐந்து சுவைகளும் எவ்வித பழமொழிகளுக்கு பழமொழிகளும் இல்லை. உதாரணமாக, நோயாளி தன்னுடைய பணத்தில் பெரும்பகுதியை கடனாக கொடுத்திருந்தால் அது திரும்பி வருமோ வராதோ என்று கவலைக்குரிய எண்ணமும், தம் நெருங்கிய உறவினரின் ஏழ்மையான வாழ்க்கை நிலை குறித்தும், தம் தொழில் வியாபாரம் போன்றவைகள் குறித்தும் சர்வ காலமும் நினைத்து கொண்டு கவலையுடன் இருந்தால் நோய் விரைவில் நீங்காமல் இருக்கும் அல்லவா? ஆகவே நினைவாற்றலை உண்டு பண்ணுகின்ற உப்பு ருசியினை உணவிலிருந்து நீக்குவதால் சிந்திக்கும் தன்மை குறைந்து கவலைகளின்றி மன அமைதியோடு இருப்பதால் விரைவில் வியாதிகள் அகன்றுவிடும் வாய்ப்பு உண்டாகின்றது. இவைகளையே உப்பில்லா பத்திய உணவினால் நோயாளிகளுக்கு ஏற்படும் பெரும் நன்மைகளாகும். உடல் வளர்ச்சிக்கு உப்பை உணவில் சேர்த்து கொள்வது அவசியம்தான். ஆனால் ஆனால் இருபத்தி ஐந்து வயது வரை உப்பை உணவில் அளவுடன் சேர்த்து உண்ணலாம். அதன் பிறகு உணவில் உப்பை பாதியாக குறைத்து கொள்வது உடல் நலத்துக்கு உகந்தது. அதனால் நண்பர்களே, உப்பை வந்து பார்த்திங்கன்னா அளவாக உபயோகித்து நீங்களும் உங்களுடைய உடல் நலத்தை பேணி காப்புமாறு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா உப்பு வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதிகமாக போட்டு சாப்பிடாம தேவையான அளவு போடுங்க. அதை விட குறைச்சி போட்டு உபயோகித்தாலும் ரொம்ப நல்லது தான். சரிங்களா? நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.